அனைவருக்கும் வணக்கம். CA வழிகாட்டி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் எண்ணி மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். It is especially for C A Foundation accounts in Tamil. இந்த சேனலின் நோக்கங்கள்: C A Foundation accounts simple Tamil explanation, real life examples, chapter wise coverage, exam focus tips and regular practice problems. இந்த சேனல் யாருக்காக? For beginners, Tamil medium learners, re attempters, time limited students. C A Foundation தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? இந்த சேனல் உங்களுக்காக தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் CA பயணத்திற்கு நான் முழுமையான வழிகாட்டியாக வருகிறேன். நன்றி, வணக்கம். Thank you for listening.